ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம Tray-ல நட்ட செடியில் ஒரு 2-3 செடி வளர்ந்துருக்கு. ஸோ அதை வந்து நம்ம இனி Tray-லே வச்சு வளர்த்தணுன்னா அது பட்டு போகும். அது வளர்கிறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும். ஸோ அதை வந்து வேறு ஒரு pot-ல நடலாம் அப்படின்னு தான் ஐடியா வச்சுருக்கிறேன். ஸோ இதில் ரொம்ப வளர்ந்த செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னடா இவ குட்டி குட்டியாக இருக்க செடி அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பார்த்தீங்களா, நம்ம வச்ச அவரைக்காய் தான் டக்குன்னு முளைச்சிருச்சு. நம்ம முளைக்க போட்ட மூணாவது நாளே அது சூப்பராக வந்துச்சு, துளிர் வந்துருச்சு. இப்போ அதான் சூப்பரான ஹெல்த்தான பிளான்ட்டாக வளர்ந்துருக்கு. சரி, இன்னும் விட்டால் இது சரி வராது. இதில் பார்த்தீங்களா, ஏற்கனவே ஒரு செடியில் வந்து அதோட துளிர் உடஞ்சி திருப்பியும் துளிர் வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே விட்டால் சரி வராது. ஸோ நம்ம வந்து கேரட் முளைக்க போட்டோம், முளைக்கலை அப்படின்னு சொன்னேன்ல, அந்த பாட் வந்து சும்மா தான் இருக்குது. ஸோ அதுக்கான மண்கலவையும் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசான மண்கலவை தான். ஸோ அது வந்து இந்த செடி இப்போ நடுறதுக்கு நல்ல ஒரு கரெக்டான மண்கலவையாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி வந்து நல்லா பார்த்திங்களா, நம்ம அந்த மண்ணை கிளற கிளற எவ்வளோ ஸ்மூத்தாக அழகாக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதில் தான் இந்த மண்கலவையில் தான் நம்ம நட போகிறோம். இதில் மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, கொஞ்சம் நார்மல் மண் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உரம் மண், அப்புறமா இதில் வந்து இந்த கோகோபீட் இருக்குதுல்ல, அதுவும் ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணி தான் நம்ம வந்து கேரட் நட்டோம். ஸோ அந்த மண் கலவை தான் இப்போ இது பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ நல்லா பெருசாக நிற்கக்கூடிய ஒரு செடியை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதோட வேர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோகோபீட்டுக்கும் போயிடுச்சு. அதில் போட்ட சீடு என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுவும் முளைக்கலை. ஸோ அதை எடுத்து நட்டாச்சு. பார்த்தீங்களா, அழகாக அந்த வேரெல்லாம் சூப்பராக வேர் விட்டு வந்திருக்கு. ஸோ அது இந்த கோகோபீட்டோடய நம்ம வச்சோன்னா கொஞ்சம் ஈரத்தன்மையும் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம நட்டு மறுநாள் செடி கொஞ்சம் வாடி தான் இருக்கும். அதுவும் நம்ம கிளைமேட் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப வெயில். ஸோ அது தாக்கு பிடிக்காது. இருந்தாலும் இந்த அவரைக்காய், பயறு இதெல்லாம் நட்டோன்னா வந்துடும். ஸோ அதெல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு நம்ம நடலாம். ஸோ நம்ம அவரைக்காய் வந்து ஃபஸ்ட் டைம் இதுதான் நம்ம வீட்டில் நடுறோம். ஆல்ரெடி ஒரு வாட்டி நான் பின்னாடி தோட்டத்தில் போட்டிருந்தேன், அது முளைக்கலை. ஸோ இப்போ வந்து நம்ம இது வந்து நடுறது வந்து ரெட் கலர் அவரைக்காய் தான். பிங்க் கலரில் வரும்ல, நம்ம லூலு மால்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த சீடு முளைக்க போட்டது தான். ஸோ ரெண்டையுமே சூப்பராக நட்டாச்சு நம்ம pot-ல. இனி இது கொஞ்சம் வளரும்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மண் போட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் உரம் வைக்கணும். தினமும் நம்ம 2 டைம்ஸ், இப்போ வெயில் இருக்கனால 2 டைம்ஸ் தண்ணி ஊற்றினா போதும், சூப்பராக வளர்ந்துரும். இது நீ காய்ச்சதுக்கப்புறமா இதோட அப்டேட் பார்க்கலாம். Thank you.